உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணி ஆட்சி கிடையாது, நள்ளிரவில் அறிவித்தார். கூட்டணி ஆட்சி கிடையாது, நள்ளிரவில் அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல். தமிழ்நாட்டில் உள்ள குட்டி கட்சிகள் எல்லாம் தங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டும் என்று கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்துள்ளன. குறிப்பாக காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தேமுதிக, மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட கட்சிகளை நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த கட்சிகள் எல்லாம் தங்களது கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்துள்ளன. எம்எல்ஏ சீட்டும் வேண்டும், அமைச்சர் பதவியும் வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்துள்ளன. இந்த சூழ்நிலையில் கூட்டணி ஆட்சி கிடையாது, அமைச்சர் பதவி வழங்கப்பட மாட்டாது என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். நேற்றைய தினம் சேலம் மாவட்டம் வீரபாண்டியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் இங்கே கூடியிருக்கும் கூட்டம் அதிமுக ஆட்சி அமைக்கப் போவதற்கு சாட்சி என்று அவர் தெரிவித்தார். ஒரு டிஜிபியை கூட நியமிக்க முடியாத கையாலாகாத திமுக அரசு என்று தெரிவித்தார். அதிமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று உறுதிபட கூறினார். அதே நேரத்தில் புதுக்கோட்டையில் பாஜக கூட்டத்தில் பேசுகையில் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். அதாவது கூட்டணி ஆட்சி, அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். அவர் பேசியதற்கு பின்பு செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்த எடப்பாடி பழனிசாமி, தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி கிடையாது, அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று தெரிவித்தார். அதிமுகவுக்கு தனித்து பெரும்பான்மை கிடைக்கும் என்ற நம்பிக்கையை அவர் தெரிவித்துள்ளார். ஆகவே அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்காது, அதிமுக தனித்துதான் ஆட்சி அமைக்கும் என்று தெளிவாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் வருமா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் கூட்டணி கட்சிகளுக்கு எம்எல்ஏ சீட்டு தான் வழங்கப்படும், அமைச்சர் பதவி வழங்கப்பட மாட்டாது என்று அதிமுக தெரிவித்துள்ளது.